டே த்ரீ நாங்கள் வந்து காலையில் தங்கியிருந்த ஹோட்டலில் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து வெஜிடபிள் சாலடு, கார்ன்ஃப்ளேக்ஸு, சாக்கோஸு, மில்க்கு எல்லாமே நம்ம இஷ்டம் எதுவோ அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது போக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எக்கு கொடுத்துருந்தாங்க, எக் புர்ஜி, அதுக்கப்புறமா பாயாசம், ரைஸ் பாயாசம், பூரி, சன்னா இதெல்லாமே இருந்தது. கேக்கு, டோஸ்ட்டு ப்ரெட்டு வந்து ஒரு நம்மளே டோஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மெஷின் மாதிரி வச்சுருந்தாங்க. இது ஃபாரின்லலாம் தான் இருக்கும். இது அதுக்குள்ளே போட்டோன்னா அந்த ப்ரெட்டு வந்து டோஸ்ட் ஆகி வெளியே வரும். அதுக்கப்புறம் நாம் வந்து பட்டர் ஜாம் ஏதாவது வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெஜிடபிள் போண்டா, இட்லி, உப்புமா, அப்புறம் தேங்காய் சட்னி, பொடி, நெய் எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து கேர்டு அதுவும் இருந்தது. அதெல்லாமே நாங்கள் எது இஷ்டமோ அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறமா பாஸ்தாலாம் இருந்தது. அந்த பாஸ்தா வேணுங்கிறவங்க பாஸ்தா கூட எடுத்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்டதை நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறமா காஃபி, டீ, மில்க்கு நம்ம என்ன வேணுமோ நம்மளே எடுத்து கலந்துக்கலாம். தனித்தனியாக எல்லாம் வச்சுருந்தாங்க. ஃப்ளாஸ்கில் வந்து தேவைப்பட்டதை நமக்கு ஊற்றி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட் சாலட் மாதிரியும் இருந்தது, ஜூஸும் இருந்தது. நம்ம அதையும் சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் பூரி ஜெகநாதரை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போனோம். அங்கே வந்து நம்மளுடைய கோயிலில் மாதிரி உள்ளே வந்து கேமரா அலோவ் பண்ணலை. அதனால் அங்கே வந்து நாங்கள் கேமரா இது ஃபோட்டோஸு வீடியோஸு எடுக்க முடியல. அதுக்கப்புறமா நாங்கள் கோனார்க் டெம்பிள், அதுவும் ஒடிசாவில் ரொம்ப முக்கியமான டெம்பிள், அதுக்கு நாங்கள் போனோம். அந்த டெம்பிளோட வரலாறே மிகவும் ரொம்ப புதுமையாக இருந்தது. அந்த அங்கே வந்து தூண்கள் இல்லாமல் மேக்னெட் பவரை வச்சு அந்த கோவிலை வந்து கட்டியிருந்தாங்க. அந்த மேக்னெட் பவரில் தான் அந்த கோவிலோட மேல் தளமெல்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்லி வரலாற்றில் வந்து சொல்கிறாங்க. அந்த கோவில் வந்து அதை எப்படி தீர்மானித்தாங்கன்னா, அந்த பக்கம் ஒரு பெரிய கோவில் இருந்து அது வந்து சிதிலமடைஞ்சிருக்கு. அந்த சிதிலமடைந்த பகுதிகள்லாம் வந்து மியூசியத்தில் இருக்குது. அந்த மியூசியத்தில் வந்து அந்த காந்த தகடுகள் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அதை வச்சு தான் வந்து இந்த கோவில் வந்து இது மாதிரி அமைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது சூரிய பகவானுக்காக உள்ள ஒரு மிக பிரசித்தமான கோயில். இந்த கோவிலோட உள்ள கருவறைக்குள்ளே சூரிய ஒளி ஒரு முக்கியமான நாளில் அடிக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோனார்க் கோயிலோட முன்பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் அந்த படிக்கட்டு வழியாக ஏறி போனோம். ஒரு ஒரு ஏழு எட்டு படி இருக்கும். அது நல்லா ரொம்ப உயரமாக தான் இருந்தது. ஒவ்வொரு படியிலையும் ஏறி மேலே போனோம். அதை வந்து வெளி பக்கத்தில் வந்து ஓப்பனாக இருந்தது. நம்ம உள் பக்கம் இருந்து வெளி பக்கமாக போய் நின்று பார்க்கலாம். அது மாதிரி வளைவுகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த சுவர்கள்லையும் நிறைய சித்திரங்கள் வந்து நிறைய வந்து செதுக்கியிருந்தாங்க. அது வந்து ஒவ்வொரு கலைகளுக்கு கலை அம்சத்தோட எல்லா சிலைகளும் அதில் வந்து இருந்தது. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அங்கே இருந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க, நாங்களும் எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப அழகாக வந்திருந்தது. நல்ல வெளிச்சமாகவும் இருந்தது. மேலே வந்து தளமெல்லாம் போடாமல் இது வந்து ஒரு ஒரு மேடை மாதிரி இருந்துச்சு. அந்த மேடையில் தான் இந்த கோவிலோட முன்பகுதி இருந்தது. இது வழியாக ஏறி நம்ம அந்த பக்கமாக படிக்கட்டு வழியாக நம்ம இறங்குற மாதிரியும் இருந்தது. அந்த அதுக்கு கீழே இறங்கி போய் திருப்பி படிக்கட்டில் ஏறினா அந்த சைடு ஒரு கோவில் இருந்தது. அதில் வந்து முன்னாடி படிக்கட்டு வரைக்கும் தான் நமக்கு நம்மளை அனுமதிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அனுமதிக்கலை. அந்த படிக்கட்டில் ஏறி நம்ம போய் பார்த்தோம்னா நம்ம வந்து அங்கே பார்க்கலாம். அந்த கோவிலை பார்த்துட்டு கீழே சைடுலேயும் பெரிய கோவில்கள் பிரகாரங்கள் இருந்துச்சு. இதே பாதி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைய அழிஞ்சு சிதைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அங்கேருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு கீழே இறங்கி வந்தோம். கீழே இறங்கி வந்து கீழே இருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சிற்பங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நிறைய பார்க்க வந்து பார்க்க பார்க்க நமக்கு வந்து ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா நிறைய கால சக்கரங்கள் வந்து ஒவ்வொரு வீலாக நிறைய இருந்தது, சக்கரம் சக்கரமாக இருந்தது. அது வந்து மணி கணக்கை நமக்கு குறிக்கிறதா சொன்னாங்க. மொ மொத்தம் அது வந்து ஒவ்வொன்றும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாதிரியும் அந்த காலத்திலே வந்து எத்தனாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி பாருங்கள், அந்த நேரத்தை கணக்கு பண்ணுற மாதிரி அந்த வீலை வந்து அந்த சக்கரத்தை வந்து அமைச்சிருக்காங்க. அதுதான் காலச்சக்கரம்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் நாங்கள் போய் இருந்து அந்த சக்கரத்தெல்லாம் நாங்கள் பார்த்தோம். சிற்பங்கள்லாம் நிறைய சிதிலமடைஞ்சிருந்தது. நிறைய சி சிற்பங்கள் அதுலேயும் இருந்தது. உள்ளெல்லாம் வந்து அரண்மனை மாதிரி இருந்தது. அது அவங்க ராஜாக்கள் தங்கியிருந்த அரண்மனை மாதிரி தான் இருந்தது. மற்றபடி வேறு எந்த கோவில் மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் அதையும் பார்த்துட்டு நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் sand festival two thousand twenty ஃபோரோடது international sand festival பார்க்குறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். எங்களை வந்து அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே சாண்ட் ஃபெஸ்டிவலில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கலைஞர்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து கற்றுக்கிறவங்களும் இருந்தாங்க, இந்த மாதிரி நல்ல மணலில் வேலைப்பாடு செய்கிறவங்களும் இருந்தாங்க. அந்த மணல் வேலைப்பாடை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அந்த என்ட்ரன்ஸே ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க.
நாங்கள் உள்ளே போயிட்டோம். இதுக்கு இடையில நாங்கள் வந்து டீ, காஃபி, பஜ்ஜி இதெல்லாம் வந்து வெளியே இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த கேலரி எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அதில் வந்து நின்று நம்ம எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நாங்களும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கடலுக்கு பக்கத்தில் வந்து மணலை வந்து நிறைய குவிச்சு வச்சு ஒவ்வொரு தனித்தனியாக குவிச்சு வச்சுருந்தாங்க பாருங்கள். எல்லாமே வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அந்தந்த மணல் குன்றுகளில் எல்லாமே வந்து சிற்பங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நிறைய ஃபாரினர்ஸும் வந்து அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய ஃபாரினர்ஸும் வந்து அதை செஞ்சிகிட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டோட வரலாற்று சின்னங்கள், கோவில்கள், சிற்பங்கள் இதெல்லாமே மணலில் வந்து செதுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒடிசாவோட மிக சிறப்பான பூரி ஜெகநாதர் அந்த கோவிலோட அமைப்பு மாதிரியும் செதுக்கியிருந்தாங்க.
Of the Lord Buddha. Buddha and uh, Mexican, uh,
Mexican uh, god, Quetzalcoatl.
Oh wow!
It's a no time for do it, but in Mexico we have the most important god is Quetzalcoatl.
கடல் வந்து அலை பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் தான் இவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு சாண்ட் எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து நிறைய கேர்ள்ஸு எல்லாம் வந்து கற்றுக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை பார்க்குறதுக்கே ஒரு நாள் வேணும் போல் இருந்தது. இந்த ஆர்ட்டெல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்தில் தான் இருந்தது. எல்லாருமே சேர்ந்து திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் நிறைய விதவிதமாக வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சாமி சிலைகள் மாதிரியும் மற்றும் புத்தர் சிலை, வள்ளுவர் சிலை இதெல்லாமே வந்து இந்த மணலில் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் தான் நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. நாங்களும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். என்ன ஆர்ட் பண்ணுறாங்கங்கிறத ஒரு அட்டையில் எழுதி எல்லாத்துலேயுமே வெளியே வச்சுருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் பார்த்தோம். அங்கே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸு எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிறைய வந்து அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அங்கே வந்து அந்த என்ன செய்கிறாங்கங்கிறத பற்றின எக்ஸ்ப்ளனேஷனும் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. நாங்கள் எல்லாமே கேட்டுக்கிட்டோம். இது வந்து ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு ஆர்ட்டு தான். ஏன்னா மணலில் ஒரு வீடு கட்டினாலே நம்ம தண்ணி பட்டவுடனே அப்படியே கரைஞ்சி போயிடும். நம்ம சின்ன பிள்ளையில நம்ம மணல் வீடு கட்டுவோம். அதுதான் நமக்கு இப்போ நம்ம அப்போயே வந்து அந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்துலேயும் நம்ம அந்த மாதிரி மணல் வீடுகள் கட்டியிருக்கோம் பாருங்கள். அப்போயே கட்டி அதை அழகுபடுத்தி நம்ம பார்ப்போம். இங்கே வந்து அந்த மணலையே குவிச்சு அதை அழகுபடுத்தி இதை வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அது நம்மளோட இந்த ஒடிசாவில் வந்து அந்த கடற்கரைக்கு பக்கத்தில் இது வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது. அதை தான் பார்க்குறீங்க. இந்த பாருங்கள், இந்த வடநாட்டில் இருக்க கோவில்கள் போல் இந்த மணலில் வந்து ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த முகமெல்லாம் வந்து அழகாக அதே மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு முகம் இருந்தது. இந்த அந்த காது, அந்த மூக்கு, அந்த மீசை எல்லாமே கரெக்டாக வந்து சிறப்பாக வந்து செஞ்சுருக்காங்க. இது இதெல்லாமே ரொம்ப நுணுக்கமாக இருந்தது. இது ஏன்னா ட கொஞ்சம் நேரம் ஆனாலும் அது வந்து மணல் வந்து டக்குன்னு வந்து கலைஞ்சி போயிடும். ஆனால் வந்து அவங்க எப்படி நல்ல அது கலையாத மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். அதை தான் இங்கே பார்க்குறீங்க. இந்த புத்தர் சிலை பாருங்கள், அதுவும் ஒடிசாவில் வந்து இதே மாதிரி ஒரு கோவில் இருக்குது. அந்த அங்கே இருக்கிற அதே அமைப்பில் வந்து இந்த மணலில் வந்து இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. நாங்கள் அந்த சிலை அந்த அங்கேயும் தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதனால இங்கே பார்த்தோன்னே எங்களுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி தான் இங்கேயும் அமைப்பு இருந்தது. அதே மாதிரி நல்ல அழகாக செதுக்கியிருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.